ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் பதூல குலவாரிதி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன்மஹாரிய சரணாம்புஜ சஞ்சரீகம் ஸ்ரீசிங்கராரிய கருணாப்த சமஸ்தபோதம் பக்த்யா ச யோக நிருசிம்ஹ குரும் ஸ்ரயாமி. நீலாதுங்கஸ்தனகிரிதட்டி शुद्धमुद्बोध्य कृष्णं पारार्त्यं स्वं श्रुतिशदशिरःसिद्धम् अध्यापयन्ति स्वोच्छिष्टायां सृजिनिगलितं या बलात्कृत्य भुङ्क्ते गोदा तस्यै नम इदमिदं भूय एवास्तु भूयः. அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. அடியேன் ஸ்ரீனிவாசதாசன். மார்கழி மகோத்சவத்துக்கான வாழ்த்துக்கள் எல்லா அடியார்களுக்குமே. ஆண்டாள் கிருபையில, ஸ்ரீ ரங்கநாச்சியார் துணையில, நம்பெருமாளோட அதீத கிருபையால ஒரு ஒரு நாளும் நம்ம ஒரு ஒரு பாசுரத்துக்கான ஐதீகங்கள் அன்வயிச்சுன்னு வரோம். இப்போ நம்ம வந்து பார்க்க பார்க்க வேண்டிய பாசுரம் வந்து பார்த்தேன்னாக்க எட்டாவது பாசுரம், ஏழாவது பாசுரம் வரைக்கும் ஒரு சுருக்கமா சினாப்சிஸோட இப்போ அன்வயிச்சிருக்கோம் நம்ம. எட்டாவது பாசுரம் என்னது? கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலம் உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருள் ஏலோர் எம்பாவாய். என்ன அழகான பாசுரம் இல்லையா? தேவாதி தேவனை, அதுதான் உள்பொருள். அவனை போய் சேர்றதுதான் நம்மளோட அந்த பறையே கேட்கறது இல்லையா? பாடி பறை கொண்டு சொல்றோம் இல்லையா?
என்ன சொல்றாருங்க? கோதுகலமுடைய பாவாய், அதாவது கண்ணன் இடத்தில் அனைவருக்கும் காதல் உண்டு. இப்போ டீச்சர்ஸ் வந்து டீச்சர்ஸ்க்குன்னு பார்த்து குழந்தைகளுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒண்ணு எல்லா டீச்சரையும் பிடிச்சிருக்கும், இல்ல எல்லா டீச்சரையும் பிடிக்காம இருந்திருக்கும். ஆனா டீச்சர்ஸ் பெட், டீச்சர்ஸ் ஃபேவரட்னு சில குழந்தைகள் இருப்பா இல்லையா? அந்த மாதிரி ஒரு பெண் பிள்ளாய் தான் இந்த பாசுரத்துல எழுப்புறா ஆண்டாள். கண்ணனிடத்திலே அனைவருக்கும் காதல் உண்டு, ஆனால் அந்த கண்ணனுக்கே உன் மீது மிகுந்த காதல். அப்ப எப்பேற்பட்ட ஒரு அடியாரா இருப்பா இல்லையா? வானம் மெதுவாக சிவக்கிறது, எருமைகள் அதிகாலை நுண்புல் மேய்வதற்காக செல்லுகி செல்கின்றது. நமக்கு முன் செல்பவர்களையும் நிறுத்தி உன்னுடன் தான் செல்ல வேண்டும் என்று உன் வாசலில் நிற்கிறோம். ஏன்? பாகவதர்கள் திருவடியை பிடிச்சுண்டு தான் போகணும்னு ஆண்டாளே சொல்றா பாருங்க நம்மளுக்கு. பகாசுரனை மற்றும் கம்சனுக்கு முன் மல்லர்களை அழித்த கண்ணனை கொண்டாட நீ வர வேண்டும், உன்னுடன் தான் போகணும். அந்த எல்லா அரக்கர்களையும் கொன்ற கண்ணனோட சரித்திரங்கள்லாம் பாடிங்கே தேவாதி தேவன், அப்போ தேவாதி தேவனே இந்த கண்ணன் பெருமான் தான் அப்படின்னு சொல்றா இல்லையா? ரொம்ப அழகா. இதோட ஒரு ஒரு ஐதிஹ்யங்கள் நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி ஆண்டாள் மத்த நாச்சி ஆட்சியர்களோட போய் யாரெல்லாம் படுத்துட்டு இருக்காளோ அவள் எல்லாரையும் எழுப்புறா. அந்த மாதிரி இந்த இடத்துல நம்ம ஸ்ரீரங்கம் பெரிய கோவில்ல பரமபதநாதன் சந்நிதியில எந்த மாதிரி ஆண்டாள் வந்திருக்கான்னு பார்க்க வேண்டாமா உங்களுக்கு? எல்லாரும் ரொம்ப ஈகரா இருக்கே இல்லையா? அதுக்கு முன்னாடி பாருங்க எவ்வளவு அழகா பரமன் அடி பாடின்ற மாதிரி அந்த திருவடிகள் தானே நம்ம பத்த போறோம். என்ன திருவடிகள்? நம்ம நம்பெருமாளோட திருவடிகள் போய் பத்த போறோம் இல்லையா? என்ன இங்க அலங்காரம்ன்றத பாக்கலாமா நம்ம பரமபதநாதன் சன்னதியில? இங்க வந்து பாசுரம் வடிவில பாசுரத்தையே வெளியில அழகா போர்டுல எழுதி இந்த மாதிரி போட்டுடுறா. அதுக்கப்புறம் வந்து பிரிண்ட்ல சாணூரன் முஷ்டிகன் வதம். அந்த நம்ம உற்சவமூர்த்தி பார்த்தேன்னாக்க அவ தேவாதி தேவனாவே ஆயிட்டா இல்லையா? கிருஷ்ணன் எம்பெருமான் பரமாத்மாவே ஆயாச்சு அவ ஆகி சாணூரன் முஷ்டிகனோட வதம் தான் இன்னைக்கு ஆஹ் உற்சவமூர்த்தியோட சரித்திரம். மூலவமூர்த்தி is all decked up. என்னன்னாக்கா டு மேட்ச் வித் நம்பெருமாள். நம்பெருமாளோட வஸ்திரமும் இந்த மூலவர் ஆண்டாளோட வஸ்திரமும் பரமபதநாதன்ல ரொம்ப அழகான பட்டு சாத்திட்டு இருந்தா ரெண்டு பேருமே சிகப்பு கலர்ல ரொம்ப அழகா இருந்தா பாருங்க. எவ்வளவு அழகா ஒரு பரிவட்டம்லாம் சாத்தி ஆஹ் கண்ணனுக்கு எவ்வளவு அழகா அந்த வதத்தையும் அழகா காமிக்க முடியும்னா அது கண்ணன் சரித்திரத்துலதான் நடக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா? ஒரு ஒரு குழந்தை எல்லாம் கேக்குமா அந்த மாதிரி, என்ன எம்பெருமான் கதைனால யாரையோ ஒன்னு அழிக்கிறதுக்கே வந்துட்டு இருக்கானே அவன் அப்படின்னு. பட் அது மட்டும் அது அது தர்ம சம்ஸ்தாபனாத்கா என்ன இருக்கு இல்லையா? தர்மத்தை சம்ஸ்தாபனம் பண்றதுக்காகவே எம்பெருமான் வரான், அவதரிக்கிறான். அப்ப அந்த தர்மத்தை சம்ஸ்தாபிக்கும் போது இந்த மாதிரி அரக்கர்லாம் ஒழிஞ்சு போயே ஆகணும். அந்த அரக்கர்கள் ஒழிறான்னு நம்ம சொல்றோமே ஒழிய அவன் கை என்ன எப்பேற்பட்ட ஆஹ் என்ன மாதிரி புண்ணியம் பண்ணிருக்கணும் எம்பெருமான் கிருபையால பாருங்க.
எம்பெருமான் ஸ்பர்ஷம் முஷ்டிகனுக்கும் சாணூரனுக்கும் இருக்கு இல்லையா? அப்படி இருக்க அந்த இப்போ அஹ் ஹிரண்ய கஷிப்பு வந்து தொலைவி தொலைவி உள்ள பார்த்தாராம் அஹ் நரசிம்ம பெருமாள். உள்ளுக்குள்ள ஏதாவது ஒரு இடத்துல எங்கேயாவது நல்லது பண்ணிருப்பானா அப்படின்னு எம்பெருமான் பார்த்தான்னு ஒரு ஐதீகத்துல பார்த்தோம் இல்லையா? எம்பெருமான் ஸ்பஷ்டம் ஸ்பர்ஷம் படுறதுக்காகவே இவாள்லாம் அசுரர்களா ஆயிருக்கான்னு நினைக்கிறேன் இல்லையா? மாதிரி ஒரு அழகான ஒரு இது. மூலவ மூர்த்தி பாருங்க, எவ்வளவு அழகா அடுக்கு மாலையெல்லாம் சாத்திண்டு புஷ்ப மாலையெல்லாம் சாத்திண்டு விமான பதக்கம் எம்பெருமானும் சாத்திட்டு இருக்கான் நம்பெருமாளும் அன்னைக்கு பெரிய விமான பதக்கம். இதெல்லாம் இவ்வளவு அழகான ஒரு மாலை, எம்பெருமான் களைஞ்சி எடுத்த மாலை, பெரிய ஆஹ் பூண் கொண்ட ஒரு மாலை. அடுக்கடுக்கா அடுத்தது ஆஹ் மலர் மல் மலர்கள் போல் மாலை சாத்திண்டு பின் சேவை எவ்வளவு அழகா வந்து திருவபிஷேகம் சாதிச்சுண்டு எவ்வளவு அழகா இருக்கா இல்லையா இந்த ஹோல் செட்டப்பே. அதுக்கு நடுவுல ஆய்ப்பாடி பெண்கள் எல்லாம் காமிச்சே ஆகணும் இல்லையா ஆயர் குலத்திலேருந்து. அதனால அத்தனை பசுமாடுகள் எல்லாமே தினம் தினம் நம்ம பார்த்துன்னு தான் இருக்கோம் இல்லையா? அடுத்தது இப்போ இந்த ஆன் this note நம்ம வந்து ஐதிஹ்யங்கள் உள்ள போலாம். சரி, இங்க என்ன சொல்றா? கோதுகலமுடைய பாவாய் முலை எழுந்தார்படி மோவா எழுந்தா எழு எழுந்தார்க்கு தெரியாதீரே. இது நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். கொஞ்சம் அன்வயிச்சிருந்தா ஃபர்ஸ்ட் பாசுரத்திலேயே பட்டர் சாதிச்சது எம்பெருமானா சாதிச்சான்றதுனால பட்டர் சாதிக்கும் போது பட்டரும் இதை சாதிக்க போறாருன்னு அந்த இடத்துல பார்த்தோம் நம்ம. என்ன சொல்றா? உறங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு கோபிகையை எழுப்புகின்ற கோபிகையின் பாவனையில் உள்ள யாரு? ஆண்டாள். ஒரு பெண் படக்கூடிய வருத்தத்தை மற்றொரு பெண் அறியாமல் இருப்பாளோ? நாங்கள் இப்படி வருத்தப்பட்டு கொண்டிருக்கையில் எங்களை போன்ற பெண்ணான நீ உறங்கலாமோ என்கிறாள் என்று உரையிட்ட உரையாசிரியர் இத்தொடர்பில் பட்டர் அருளி செய்த ஒரு வார்த்தை. இந்த மாதிரி ஒரு சில ஸ்ட்ராங்கான சப்ஜெக்ட்ஸ்க்கு நம்மளுக்கு ஸ்ட்ராங்கான பர்சன் தான் தேவை இல்லையா ஐதீகங்கள் சாதிக்க. என்ன சொல்றார்? முளை எழுந்தார் எழுந்தார்படி மோவா எழுந்தார்க்கு தெரியாதிரே. இது நம்ம எப்பவுமே இது நம்ம சொல்றதுதான். இந்த லௌகீக லைஃப்லயே நம்ம சொல்றது என்னன்னாக்கா பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் ஒரு பெண்ணோட ஸ்திதி, பெண்ணோட நிலைமை பெண்ணுக்கு தானே தெரியும் அப்படின்னா இந்த காலத்துல எல்லாம் தெரியறதான்னு தெரியல அடியன், அதோட ஆப்போசிட்டும் ட்ரூ தான் இல்லையா? அதனால முளை எழுந்தார்படி மோவா எழுந்த எதுக்கு சொல்றா இந்த இடத்துல? இப்ப ரொம்ப அழகா வேல்குடி சுவாமியும் சாதிப்பார். மத்த எல்லா ஆழ்வார்களும் புருஷர்கள், ஆண்டாள் மட்டும்தான் பெண் பாவனை. மத்த ஆழ்வார்கள்லாம் பாருங்கோ, நம்மாழ்வாருக்கு பராங்குஷ நாயகியா பெண் பெண் இது தரிச்சுண்டு அவர் பாடணும், அதுக்காக ஏங்கி ஏங்கி வெயிட் பண்ணி பாடுறாராம். திருமங்கை ஆழ்வார் பரகால நாயகியா பெண் பாவனையில ஏறிட்டுண்டு பாடுறார், ஏங்கி ஏங்கி அழுது அழுது பாடுறார் இல்லையா? ஆனா ஆண்டாளுக்கு வெயிட்டே பண்ண வேண்டாமே, ஏறிட்டு கொண்டு பாடவே வேண்டாமே, நேச்சுரலா அதுதானே ஸ்வபாவமாவே அவ அப்படிதான், பெண் தான் இல்லையா? முளையெழுந்தவர்களான பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வருத்தத்தை மோவாய்னா பார்த்தோம் இல்லையா, மீச தாடி, முளைத்தவர்களான கண்ணபிரானை உள்ளிட்ட அவன் உள்ளிட்ட அவன் முதற்கொண்டு அவன் தான் பரம புருஷன் இல்லையா? ஆண்கள் அன்றோ உணர மாட்டார்கள், ஆனால் முளை எழுந்த பெண்ணான நீயும் உணராதிருப்பது என்னது உணரலவோ அப்படின்னாக்க தூங்கிட்டு இருக்காளாம், கண்ணனை போய் பாடணும், இது தகவே தகாது என்பது கருத்து அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறா இல்லையா? ஆனா இது நம்ம சொல்றதுதான் வழக்கம் தான் எப்பவுமே. பெண் பாவனையில நம்ம என்ன இது பண்றோமோ அந்த பெண் பாவனை, இப்ப மதர்ஸ் லவ்னு ஒண்ணு காமிக்கிறோம் இல்லையா, ஃபாதர்ஸ் லவ்னு ஒண்ணு இருக்கு. ஆனா நம்ம இங்க பாக்குறது பரம புருஷனோட அதீத கிருப்பை. அந்த அதீத கிருப்பைக்கு முன்னாடி இந்த பாவம் எல்லாம் ஒண்ணுமே நிக்காதுன்றது வேற விஷயம். ஆனா கண்ணனே நிர்பரனா தூங்கிட்டு ஒருத்தர்கிட்ட பொறுப்பை உடைச்சு ஒப்படைச்சிருக்கானா அது ஆண்டாளா மட்டும்தான் இருக்கலாம் இல்லையா? ஆண்டாள் ஆழ்வார் மட்டும் இல்லாதேக்கு கண்ணனோட பட்ட மகிழ்ச்சி அவ இல்லையா? பெரிய பெருமாளுக்கே அவதான் பிராட்டியா இருக்கா இல்லையா? அதனால வந்து அவகிட்ட எம்பெருமானே நிர்பரனா அந்த வந்து பொறுப்பை ஒப்படைச்சிருக்கான் அப்படின்னா அவ எப்பேற்பட்ட பட்ட மகிழ்ச்சியா இருக்கணும் இல்லையா? சரி, இந்த இதுல அடுத்த ஐதிஹ்யம் என்னதுன்னு பாக்கலாம். எழுந்திராய் அப்படின்னு சொல்றா இல்லையா? பட்டர் போது விடியுந்தனையும் கண் வளர்ந்தருள சிஷ்டர்கள் எல்லாரும் கொண்ட கோலங்களும் தாங்களுமாய் வந்து கிடக்குமா போலே. அழகான ஒரு சரித்திரம், ரொம்ப இயல்பான ஒரு சரித்திரமும் கூட. நம்ம நிறைய தடவை இதை பார்த்திருக்கோம். இப்போ ஆத்துக்கு நம்ம வந்து ஏதோ ஒரு கோலத்துல இருக்கோம், ஆத்துல யாரோ ஒருத்தர் போன் பண்றா, இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல வரலாமா ஆத்துக்கு அப்படின்னு, ரொம்ப வேண்டியப்பட்டவா. அதனால நம்ம வர வேண்டாம்னு சொல்லவே மாட்டோம், நம்ம ரெடியா இல்ல. குடு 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 குடுன்னு பார்த்தேன்னா ஹால், அந்த லிவிங் ரூம் ஸ்பேஸ் பார்த்தேன்னா ரொம்ப கிளீனா ஆயிடும், எல்லாம் எப்படி மியூசியத்துல இருக்கிற மாதிரி ஆயிடும் அந்த பத்து நிமிஷத்துல. பத்து நாளா ஆனா ஆத்துல சண்டை நடந்துட்டு இருக்கும், இதை அங்க எடுத்து வை, அதை இங்க எடுத்து வைன்னு நடந்துட்டு இருக்குமா? அது அது ஒரு சைடு, இது ஒரு சின்ன பாயிண்ட் தான். அடுத்த பாயிண்ட் பாருங்க, நம்ம ரெடியா இருக்க மாட்டோம், ஆனா வரத்துக்கு ஒரு ரெண்டு செகண்டுக்கு முன்னாடி ஃப்ரெஷ்ஷா எப்படி வந்து வெளியில போறதுக்கு ரெடியா இருப்போமோ அந்த மாதிரி ரெடியா இருப்போம் இல்லையா? அந்த கொஞ்சம் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த இடத்துல சரித்திரத்தை பாருங்க, என்ன நிகழிடம், உள்ளே உறங்கி கிடக்கின்ற கோபிகையை எழுப்புகின்றவர்கள். இப்ப யார பத்தி பேச்சு? எழுந்திராய் சொல்றா இல்லையா, அவளை பத்தி பேச்சு. எழுந்திராய் என்று கூறுவதன் கருத்தை விளக்குகின்ற உரையாசிரியர், நாங்கள் உன்னை எழுப்ப நீ எழுந்தாய் என்ற பெருமையை எங்களுக்கு அளிக்கும் வண்ணம் எழுந்து வருவாயாக என்கிறாள். என்னன்னா நீ எழுந்துக்கிறது மட்டும் இல்ல, நீ எழுந்துட்டேன்னா எனக்கு அதுல பெருமை அப்படின்னு இது பண்றா. இப்ப டீச்சர்ஸ் எல்லாம் சொல்லுவா இல்லையா, டீச்சர்ஸ் போய் டெஸ்ட் எழுத போறது இல்ல, எக்ஸாம் எழுத போறது இல்ல, குழந்தைலனா படிச்சு பாஸ் பண்ணாக்க அந்த டீச்சருக்கு மதிப்பு அது என்னன்னா, இவா சொல்லி கொடுத்து அஹ் குழந்தையெல்லாம் அவ்வளவு நல்லா இது வாங்கிட்டா மார்க்ஸ் அப்படின்னு. அதே மாதிரி அம்மா அப்பா சொல்வா, நீ ஏதாவது கெட்டது பண்ணனாலே அம்மா உன்னை எப்படி வளர்த்திருக்கா பாரு அப்படின்னு சொல்லுவா இல்லையா? அந்த மாதிரி நல்லது பண்ணா எவ்வளவு அழகா அம்மா வளர்த்திருக்கா உன்னை. இது ரெண்டுமே ரெண்டுமே பேச்சு இல்லையா? அதுல இந்த இடத்துல என்ன சொல்றாரு, என்ன லிங்க்? பராசர பட்டர் போது விடியும் வரை உறங்கி கிடக்க பண்ணுவாரா அவர்? பட்டர் போய் பண்ணுவாரான்னா மேபி அவருக்கு ஒரு ஆசையா இருக்கலாம், அவரோட சிஷ்யர்கள்லாம் எப்படி திருக்கோலம் பூண்டு வந்திருக்கான்னு பாக்குறதுக்காக இல்லையா? யோசிச்சு பாருங்க. பெரியவர்கள் எல்லோரும் தாங்கள் நீராடி பன்னிரண்டு திருமண் பன்னிரண்டு திருமண் காப்பு திருமணி தாழ்வடம்னா தொங்க தொங்க மாலை சாத்தின்னு இருக்காள். அந்த திருத்துழா மாலை எல்லாம் அணிஞ்சுப்பா இல்லையா, துளசி மாலைன்னு. அந் அந்த மாலை தாழ்வடம்னா தாழ இருக்கா அந்த மாலைகள்லாம். முதலியவை அணிந்து கொண்ட அணிந்து கொண்ட கோலங்களோடு வந்து பட்டரை எழுப்புவார்களாம். பட்டரை எழுப்புகிற கைங்கரியம் தங்களுக்கு வாய்த்ததே என்று மகிழ்ந்து மிகவும் பெருமையுடன் இதை செய்வார்களாம் அப்படின்னு சாதிக்கிறார். என்ன ஒரு அழகு இல்லையா? இது வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்க சொல்றான்னா இந்த ஐதிஹ்யம் இப்போ நம்ம பாக்குறது இங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த இதுல சொல்றா, திருப்பாவை நாலாயிரம் படி அப்படின்னு சுவாமி கொடுத்திருக்காரு இல்லையா எம் ஏ வி சுவாமி. கீழே அடியில போய் நோட்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா பட்டர் விடியுந்தனையும் கண் வளர்ந்தருள சிஷ்யர்கள் எல்லாம் திருவாசலிலே வந்திருக்குமா போலே என்று இவ்வைதிஹ்யம் ஈராயிரப்படி உரையிலும் உள்ளது அப்படின்னு எடுத்து ரொம்ப அழகா சாதிச்சிருக்காரு. அப்போ அந்த பட்டர் வந்து பட்டர் கண் வளர்ந்துட்டு இருக்காருன்னா அடியனுக்கு உடனே தோணினது இங்க பெரிய பெருமாள் கண் வளர்ந்துட்டு இருக்கிறது தான் இல்லையா? அது எதனால அந்த ஸ்ரீ வைஷ்ணவர்கள்லாம் வந்து அவ்வளோ அழகா ஒரு திருமண் காப்பு என்ன, மணித்தாழ்வடம் என்ன, எல்லாம் அத்தனை அழகா சாத்திண்டு அவரை வந்து திருப்பள்ளி எழுச்சி பாடணுன்றதுக்காகவே நம்ம பெரிய பெருமாள் பள்ளி கொண்டு இருக்கார் இல்லையா? அவர் என்ன பள்ளி கொண்டிருந்தா ஒழுங்கா தூங்கிட்டு இருந்தா பெருமாள் யோசிச்சு பாருங்க உலகத்து கதிய, தூங்கிண்டு இல்லாமையே அத்தனை பிரச்சனைகள் நடக்கிறது வெளியிலயும் உள்ளேயும் இல்லையா? அவர் தூங்குறதெல்லாம் கிடையாது. நம்மளுக்காக அவன் வந்து யோகு செய்யும் பெருமாளை ஒழிய என்ன பண்ணிட்டு இருக்கா இவாள்லான்னு நிர்பரனா இப்பதான் பார்த்தோம் இல்லையா? எல்லா பொறுப்பையும் ஆண்டாள் கிட்ட ஒப்படைச்சிட்டு கொஞ்ச நாழி ஆஹ் படுத்துட்டு இருக்கான் என் பெருமான்னு வேணா நம்ம நினைச்சுக்கலாம். ஆனா இந்த இடத்துல பட்டர் வந்து கண் வளர்றது வந்து பா கண் ஆஹ் துயில் கொண்டு இருந்தது என்னத்துக்குன்னு பார்த்தோம்னாக்க இந்த அவரோட சிஷ்யர்கள்லாம் எப்படி வந்து டெக்டப்பா வந்து இவரை எழுப்புறா அப்படின்றத அவர் பார்க்கணும் இல்லையா? அது இப்படி ஒரு எனாக்ட் பண்ணாதானே அதை பார்க்க முடியும். என்ன அழகான சரித்திரம் பாருங்க, ஆச்சாரியன் சிஷ்யனுக்கான பாண்ட் பாருங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இல்லையா? எத்தனை விஷயம் திருப்பாவையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஐதீகியங்கள் எதுக்குன்னா ஏன் வந்து நம்ம வந்து பதவுரை எடுத்துன்னு அதுக்கான அர்த்தங்கள் எடுத்துன்னு அந்த அர்த்தங்கள்லாம் நம்ம எல்லா இடத்துலயுமே பார்க்கலாம். இந்த ஐதிஹ்யங்கள்ல இருந்து there is a link. நம்மளுக்கு ஜென்ரலாவே வந்து ஸ்டோரிஸ்ன்றதுனால நம்ம மைண்ட் எல்லாமே அந்த ஸ்டோரிஸோட ஒரு அட்டாச் ஆகும் இல்லையா? இப்படி இருக்கலாம். இப்போ அடுத்த நாள் ஒரு நாள் வந்து நம்ம நெத்தி இட்டுக்காம இருந்தா, ஆஹா நம்ம நெத்தி இட்டுக்கலன்னா பட்டரை போய் யாரு போய் எழுப்புறதுன்னு நம்ம மனசுல வரும். நம்ம நெத்தி இட்டுன்னா பட்டர் எழுந்துக்க போறாருன்னு அர்த்தம். யோசிச்சு பாருங்க, திருப்பள்ளி எழுச்சி பட்டருக்கு போய் பண்ணலாம் இல்லையா? ஒரு திருக்கோலம் சாத்தினா ஆண்டாளே ஆத்துக்கு வந்து எழுப்ப போறான்னு அர்த்தம். அப்போ அந்த கோலத்தையும் வாசல்ல போடுவோம். விளக்கேத்த தினத்துக்கு எம்பெருமான் கண் தூங்கிருந்து அவன் கண்ணு முழிக்கும் போது ரொம்ப அழகா அவனோட ரிஃப்ளெக்ஷனே அந்த விளக்குல பாத்துக்கலாம் இல்லையா? அந்த அந்த வந்து தேஜஸான அவனோட தேஜஸ் பட்டு அந்த விளக்குக்கு ஒரு தேஜஸ் கிடைக்கிறது. இந்த மாதிரி ஒரு ஒரு ஐதிஹ்யங்கள் ஐதீகங்கள்லயும் சரித்திரங்கள்லயும் நம்ம எம்பெருமானையும் அவனும் அவன் படைத்த ஆச்சாரியர்களும் ஆழ்வார்களையுமே பார்க்கலாம். அவளோடவே வாழ தொடங்கலாம் நம்ம. It is also possible in this லௌகிகம் to live with our acharyas and Alvars இல்லையா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். யோசிச்சு பாருங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துட்டு பண்ணி பாருங்க. அந்த பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கே எவ்வளவு ஒரு ஆச்சரியமா இருக்கும் அந்த நாள் எப்படி அமையறதுன்னு. அந்த நோட்ல என்ன வந்து ஆழ் பொருள், என்ன உள் கருத்து சொல்றா கோதா இந்த திருப்பாவை மூலமா, எம்பெருமானோட கடாட்சம் இதுல இருந்து எப்படி வெளியில வருது? எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் கூவுவான் வந்து நின்றோம் அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறா. என்ன சொல்றா? கோதுகாலமுடைய பாவாய் பகவானுடைய அபிமானத்திற்கும் மிகவும் தகுந்த வாய்ந்த தகுதி வாய்ந்த ஒரு பாகவதற்கு அறிகுறி. இது பாத்துட்டோம். எம்பெருமானுக்கே உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குன்னா நீ தானமா முதல்ல கோஷ்டியில இருக்கணும்னு ஆண்டாள் கூப்பிடுறா இல்லையா? அப்போ அது நம்மளுக்கான என்ன டிப் அதுல? பகவானுடைய அபிமானத்திற்கு மிகவும் யாரு தகுந்தமா, நம்ம எல்லாரும் தகுதி உடைய உடையவர்கள் தான். ஆனா நம்ம நடந்துக்கிற ஆக்ஷன்ஸ் மூலமா விஷயங்கள் மூலமா தான் தகு அந்த தகுதியை நம்ம பயன்படுத்திக்கிறோமா படுத்திக்கலையான்றது தெரியுது. அறிகுறி இருக்கு எப்பவுமே. There is always a symbol of என்ன சொல்றது, ஒரு ஹோப். அந்த ஹோப்பை வச்சுட்டே ஹோப்பையே வச்சுட்டு எக்ஸாஜரேட் பண்ண முடியாது இல்லையா? நம்ம அவன் திருவடியில கைங்கரியம் பண்ணினா தானே அது மேல மேல வளரும். இவரை முன்னிட்டு கொண்டு பகவானை அணுவதற்கு, இது நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, அணுகுவதற்கு ஏற்ற காலம் வந்தது என்கிறார்கள். அப்போ என்ன, எம்பெருமான போய் தனியா சேவிக்கிறதுன்றது தனியா பாடுறதுன்னு இல்லாம ஒரு கோஷ்டியா, இப்ப நம்ம பாருங்க SrI vaishNava vEdhikAன்ற குழாத்தோட கோஷ்டியா ஒரு ஒரு நாளும் நம்பெருமாளை அன்வைக்கிறோம் இல்லையா? அவனுக்கு பகல் பத்தியே முடிஞ்சிடுறது நம்ம அன்வயிக்கும் போது. ஆனாலும் என்ன பண்றோம், திருப்பி நம்மளோட குழாத்துக்கே நம்பெருமாளை கூட்டின்னு வந்து நம்ம அவனை அன்வயிக்கிறோம் இல்லையா? அப்போ ஒரே நாள்ல ரெண்டு தடவை, இரட்டிப்பு தடவை, முப்பது நாற்பது தடவை, எப்படின்னா அத்தனை அடியார்கள் ஒன்னா கூடி அன்வயிக்கிறோம். யோசிச்சு பாருங்க.
கிழக்கு வெளுத்தது என்னன்னாக்கா சத்வ என்ன அந்த வெளுக்கிறது அந்த ஆஹ் அதிகாலை பொழுதெல்லாம் என்ன சொல்றா, அந்த பிரம்ம முகூர்த்தம் டைம் எதுக்கு சொல்றா? சத்வகுணம் தலையெடுப்பதற்கு அறிகுறி. எருமை செருவீடு சிறுவீடு மேய்வான் பரந்தனகான், தமோ குணங்கள் விலகி போவதை குறிப்பது அப்படின்னு சொல்றா. இது எவ்வளவு இம்பார்ட்டன்ட் இல்லையா? இப்ப வந்து எம்பெருமான் கிட்ட நம்ம போனாக்க அவன் நம்மளோட இது மட்டும் என்ன சொல்றது, அவன் நம்மளுக்கு வந்து இஷ்ட பிராப்தி மட்டும் பண்ணி கொடுக்காம அனிஷ்ட நிவிருத்தி எல்லாம் பண்ணி கொடுக்குறான் இல்லையா? எதெல்லாம் அனிஷ்டங்களோ விரோதிகளோ அதெல்லாம் தன்னடவே விலகி போம்னு சொல்ற சொல்ற ஆச்சாரியர்கள். அப்போ அது விலகி போகும்போது நம்மளுக்கான அந்த தமோ குணம் ரஜோகுணம் எல்லாம் விலகி போய் சத்வகுணம் தான் இருக்குமா. இந்த இடத்துல பாருங்கோ, ஆவாவென்று அருளேலோர் இருக்கு இல்லையா? என்னன்னா நாம் இவர்களிடம் இவர்களுக்கு இவர்கள் இருக்கும் இடத்தே போய் அருள் செய்ய வேண்டி இருக்க அன்பிற்குரியவர்களை ஆயாசப்படுத்தி விட்டோமேன்னு யார் யோசிக்கிறாளாம்? கண்ண பெருமானே யோசிக்கிறானா, நம்பெருமாளே யோசி, இவ்ளோ பாடுபடுத்திட்டோமே இவாள, சரி ஒரு நட நடந்து காமிப்போம் இவாளுக்கு என்று கண்ணன் நம்பெருமாள் இறங்கி அருள் செய்வான். இரக்கத்துடன் இவர்கள் வந்த காரியத்தை ஆராய்ந்து இனிது நிறைவேற்றுவான் என்கிறார்கள். அதுதான் ஆவாவென்று அருளேலோர் இல்லையா? எவ்வளவு அழகான பாசுரம் பாருங்க. ஆவாவென்று வெறும் அருளேலோர், ஆவாவென்று ஆராய்ந்து அருள் ஏலோர் எம்பாவாய். எவ்வளவு அழகா இது பண்றான் பாருங்க. ஐயோ இப்படி கஷ்டப்படுறாளேவா நம்ம கிட்ட வந்து சேர்றதுக்குன்னு, ஐயோ நீலமேனி ஐயோன்னு நம்ம பாடுறது ஆழ்வார்கள் பாடுறதை விட்டுட்டு எம்பெருமான் பாடுவோம், ஐயோ இத்தனமா அவ கஷ்டப்படுறா, நம்மளும் கொஞ்சம் தான் இறங்கி வரலாமே. எதுக்கு? தேவாதி தேவனுமாகிய பகவானை அணுகி அடிப்பணிந்தால் என்ன ஆறுது? தேவாதி தேவனே நம்மளுக்கு ஆப்போசிட்ல நம்பெருமாளா நடந்து நட போட்டுன்னு நம்ம கிட்ட வரான் அப்படின்றத ரொம்ப அழகா ஆச்சாரியர்கள்லாம் காமிக்கிறான். என்னது இன்னி நாள் பாட்டு? கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்னோம் போதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாட்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். ஸ்ரீமத்பதூல குலவாரிதி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன்மஹார்ய சரணாம்புஜ சஞ்சரீகம் ஸ்ரீசிங்கராரி கருணாப்த சமஸ்த போதம் பக்த்யா ச யோக நிருசிம்ஹ குரும் ஸ்ரயாமி.
ஸ்ரீமதே விஷ்ணுசித்தார்ய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தர்யை கோதாயை நித்யமங்களம். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீ நித்யமங்களம். அடியேன் ஸ்ரீனிவாசதாசன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.